திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஆறாவது வார்டில் எட்டு லட்சம் மதிப்பில் கேவிஆர் பகுதியில் உள்ள பொது கிணற்றில் மின் மோட்டார் பொருத்தி கேவிஆர் தோட்டம், ஜீவா நகர் பகுதிகளுக்கு குழாய் மூலம் தண்ணீர் விநியோகத்தினை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு குணசேகரன் திறந்து வைத்தார். ஐம்பத்தி ஆறாவது வார்டு கேவிஆர் நகர், ஜீவா நகர் பகுதியில் பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று எட்டு இடங்களில் குடிநீர் குழாய் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அண்ணா எ- அண்ணா எடுத்து கொடுங்க.
வந்து முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க. வாங்க, அப்படியே வாங்கணும், கொஞ்சம் பின்னாடி வந்து.
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, தொகுதியின் காவலர் குணசேகரன், தொகுதியின் காவலர் குணசேகரன், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
ஆ ஓகே.